ஒரு அழகான பட்டறையில் ஒரு ரோபோ மிகவும் சோகமாக உட்கார்ந்திருந்தது. ஏனென்றால் அதன் ஒரு கை உடைந்து தனியாக கீழே கிடந்தது. அச்சோ! அப்போது அதை பார்த்த ரோபோவின் குட்டி நண்பன் கையில் ஒரு மினுமினுக்கும் மாயாஜால ஸ்பேனருடன் ஓடி வந்தான். ரோபோவின் என்ன என்று கேட்க, ரோபோ உடைந்த கையைச் சுட்டிக்காட்ட, எனக்கு உதவுவாயா என்று கண்ணால் கெஞ்சியது. குட்டி நண்பன் உடனே அந்த மாயாஜால ஸ்பேனரை எடுத்து ரோபோவின் உடைந்த இடத்தில் மெதுவாக தொட்டான். அவ்வளவுதான். நொடிப்பொழுதில் ரோபோவின் கை பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் உறுதியாக ஒட்டிக்கொண்டது. ரோபோ மகிழ்ச்சியில் எழுந்து நின்று தன் புதிய கையை உயர்த்தி, பீப் பூப், நன்றி நண்பா என்று சொல்லி வேடிக்கையாக நடனமாடியது. ரோபோ சந்தோஷத்துடன் அவனது நண்பனுக்கு பீப் பூப் நன்றி என்று கூறியது. கதை படித்திருந்தால் ரோபோவிற்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.